திமுக அவர்களால் அரசாங்கத்தை முழுமையா நடத்த முடியல, மக்கள் பாதிக்கிறாங்க. மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது எதிர்க்கட்சியாக இருக்கின்ற அண்ணா திமுக மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்கு இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பதை மக்கள் உணர வேண்டும். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு பிரச்சனை என்று வருகின்ற பொழுது முதல் குரல் கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. அதே போல இன்னைக்கு கிராமம் சூழ்ந்த பகுதி, இந்த செங்கம் கிராமம் சூழ்ந்த பகுதி. ஆக கிராமத்திலிருந்து நகரம் வரை அரசு பள்ளி படிக்கின்ற மாணவ செல்வங்கள் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர், சுமார் சுமார் நாற்பத்தி ஒரு சதவீதம் அரசு பள்ளி படிக்கின்ற மாணவர். அவர்களெல்லாம் விவசாய தொழிலாளி, விவசாயி, ஏழை தொழிலாளி குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தான் அதிகமாக அரசு பள்ளியை படிக்கின்றாங்க. அப்படி அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவ செல்வங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு நான் நீட் தேர்வில் தேர்வு எழுதி வெறும் ஒன்பது பேர் தான் தேர்ச்சி பெற்று மருத்துவ கல்வி இடம் கிடைச்சது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இதற்கென்று ஒரு தனி திட்டத்தை கொண்டு வந்தது. ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் அரசு பள்ளி படித்த மாணவ மாணவிகள் சுமார் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் மருத்துவ கல்வி கிடைக்குது. இதற்கு மருத்துவ கல்வி கட்டணம் ஒரு ரூபாய் செலவில்லை, அனைத்தும் அரசாங்கமே ஏற்று இந்த திட்டத்தின் மூலமாக நம்முடைய அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்களுக்கு மருத்துவ கல்வி கிடைக்க செய்த அரசாங்கம் அதிமுக அரசு. இன்றைக்கு கூட அறிவிச்சாளர் திரு அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய ஏற்பாட்டில் ஒன்பது மாணவ மாணவிகள் அவருடைய அலுவலகத்துக்கு வந்து அவர்கள் வந்து ஆசி வாங்கிட்டு போனாங்க. சொன்னாங்க, நாங்கள்லாம் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள், நான் கனவுல கூட நினைக்கல நினைக்க முடியல, நாங்கள்லாம் மருத்துவராக என்று கனவில் கூட நினைக்க முடியல. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீடை கொண்டு வந்த காரணத்தினால எங்களுக்கு அந்த திட்டத்தில் மருத்துவ கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது என்று மகிழ்ச்சியோட தெரிவிச்சாங்க. இதுதான் அதிமுக அரசாங்கம். ஏழைகள் படுகின்ற துன்பத்தை அறிந்து, மக்கள் படுகின்ற துன்பத்தை அறிந்து, மக்களுக்கு எதை செய்தால் சரியாக இருக்கும் என்று கருதி அதை செய்கின்ற அரசாக அதிமுக அரசு செயல்பட்டது. இன்னைக்கு திமுக அரசு அப்படியே இருக்குது. என்ன, திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் திரு உதயநிதி ஸ்டாலின் கார் பந்தயம் நடத்திட்டு இருக்கார். நாட்டு மக்களுக்கு அவசியமா? பல நூறு கோடி ரூபாய் செலவழிச்சு சென்னை மாநகர மையப்பகுதியில் கார் ரேஸ் நடத்துறார். இங்க இருக்கின்ற ஏழை மக்கள் எவ்வளவு துன்பப்படுறாங்க, அதை பற்றி கவலை இல்லை.